ஆவடி அருகே நீட் தேர்வு மையத்தில் மின்தடை ஏற்பட்டதன் காரணமாக தற்போது பெற்றோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தேர்வு எழுத மாணவர்கள் கூடுதல் அவகாசம் கேட்டு தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தற்போது பெற்றோரை சமாதானம் செய்து அனுப்பி வைத்திருக்கிறார்கள் போலீசார். விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் கார்த்திக். வணக்கம் கார்த்திக், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். ஆவடியில் நீட் சென்டரில் தேர்வு எழுத கூடுதல் அவகாசம் கோரப்பட்ட நிலையில அனுமதி மறுக்கப்பட்டதால் பெற்றோர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் இருப்பதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. மருத்துவ படிப்பின் நுழைவுத் தேர்வான நீட் தேர்வு இன்று பல்வேறு பகுதியில் நடைபெற்றது. ஆவடியில் உள்ள மத்திய அரசு பள்ளியான கேந்திர வித்யாலயா பள்ளியிலும் நீட் தேர்வு நடைபெற்றது. இதில் 464 மாணவர்கள் நீட் தேர்வு எழுத வந்திருந்தார்கள். மாலை 2 மணி அளவில் அவர்களுக்கு தேர்வு எழுத நேரம் ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் சுமார் 3 மணி அளவில் திடீரென பலத்த காற்றுடன் மழை பெய்தது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பல்வேறு பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருந்தது. இதனால் மாணவர்கள் தேர்வு எழுத முடியாத நிலை ஏற்பட்டிருந்தது. முழுவதுமாக கட்டிடங்கள், கதவுகள், ஜன்னல்கள் மூடப்பட்டிருந்தால் இருள் சூழ்ந்து தேர்வு எழுத முடியாத நிலையில் மாணவர்கள் உள்ளாகினார்கள். இதனால் பல மாணவர்கள் எப்படி தேர்வு எழுதுவது என்று தெரியாமல் திகைத்தார்கள். அதற்குள் தேர்வுக்கான நேரம் முடிவடைந்ததால் அங்கிருந்த அலுவலர்கள் மாணவர்களை விடைத்தாள்கள் வாங்கி கொண்டதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த மாணவர்கள் கூடுதலாக 1 மணி நேரம் வழங்க வேண்டும் என சாலையில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து 1 மணி நேரத்துக்கு மேலாகவும் தேர்வு எழுத நேரம் ஒதுக்கப்பட வேண்டும் என மாணவர்கள் போராடியும் அதற்கான இடம் கொடுக்கப்படவில்லை. தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களை சமாதானம் செய்து போலீசார் அங்கிருந்து அனுப்பி வைத்தார்கள்.
நன்றி கார்த்திக் உங்களுடைய விவரங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.